நல்லூர் உற்சவம் சம்பந்தமாக நல்லூர் உற்சவம் ஆரம்பிக்க முதலே ஆலயத்தின் புனிதம், மகிமை, பக்தி பூர்வம், நேர்த்தியான வழிகாட்டல் போன்ற விடயங்கள் கருதி மேற்கொள்ளும் விடயங்கள் தொடர்பில் சில மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் அல்லது விரும்பத்தகாத வசனங்களை பயன்படுத்தி இருந்த பயன்படுத்தி இருந்தாலும் பலரின் பலரின் மனதை புண்படுத்தி இருந்தது. எனவே நல்லூர் கந்தனின் அருளால் பத்தொன்பது நாள் திருவிழா மிகச் சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. எனவே இன்று காலை கூட ஓர் விசமி விசமியின் அனாமதேய அழைப்பால் ஆலய சுற்றாடலில் ஒரு பெரும் நெருக்கடி எதிர்கொள்ளப்பட்டது. இந்த நெருக்கடிகள் ஆலய மகோற்சவம் ஆரம்பிக்க முதல் மேற்கொண்ட சில பாதுகாப்பு ஏற்பாடுகள், அங்கப்பிரத அங்கப்பிரதிஷ்டை மேற்கொள்ளும் பக்தர்களின் பக்தர்களின் புனிதம் பாதுகாப்பு கருதி ஆலய சூழலில் பரவும் மணலை பெறுவதிலிருந்து உற்சவம் ஆரம்பித்த நாள் முழுவதும் நான் மிகவும் நாம் மிகவும் கவனமாகவும் சமய ஆசாரப்படியும் மிக அமைதியாகவும் ஆலய நிர்வாகத்தின் பூரண ஒத்துழைப்புடன் மேற்கொண்டு வருகின்றோம். இனியும் மேற்கொள்வோம். இதே நேரம் ஆலய தரிசனத்துக்கு வரும் பக்தர்கள் பக்தி பூர்வத்தை மட்டும் பேணுவதோடு இனிவரும் நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடும் திருவிழாக்கள் என்பதால் அடியவர்கள் தங்க ஆபரணங்களை அணிந்து வருவதை தவிர்த்து உங்கள் உடைமைகள் மற்றும் பாதுகாப்பில் நீங்களே பொறுப்பு கூற வேண்டிய ஆட்க பொறுப்பு கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த எங்களுடைய நல்லூர் திருவிழா தொடங்கி இந்த இப்போ பத்தொ பத்தொன்பது நாள் ஒரு சிறப்பாக இந்த திருவிழா நடைபெற்று கொண்டு வர்ற இந்த நேரத்திலே அந்த சில சில நெருக்கடிகள், நான் ஏற்கனவே சொன்னது போல் சில நெருக்கடிகள் இருந்தும் எங்களால் முடிந்தளவு நாங்கள் இந்த திருவிழாவை வெகு சிறப்பாக நாங்கள் செய்து வருகின்றோம். அதோடு இந்த மா ஆலய சுற்றாடத்தில் சுற்றாடல இந்த பரவுற மண் கூட எங்களுக்கு ஒரு பாரிய தடையல் ஏற்பட்டிருந்தது. அந்த தடையலை கொடுத்தி எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் அதுக்கு விண்ணப்பங்களை கொடுத்து உரிய இடங்களுக்குரிய அனுமதிகளை பெற்றும் கூட அங்கே அங்கே அந்த இடத்துல ஒரு ஒரு சில சிக்கல்கள் இருந்தும் எங்களுடைய கட்சி தலைமைகளும் உயர் அதிகாரிகளோடும் தொடர்பு கொண்டு நாங்கள் அந்த மணலை பெறுவதில் பாரிய தடைகள் இருந்தாலும் அதை நாங்கள் ஒரு வெற்றிகரமாக அந்த மணலை இப்போ எடுத்து எங்களுடைய நல்லூர் முருகப்பெருமானின் வளாகத்தில் பரவி எங்களுடைய இந்த திருவிழா காலத்துக்கு நாங்கள் ந நல்லூர் உற்சவ உற்சவத்திலே நான் உற்சவ காலத்திலே நாங்கள் எங்களோட நல்லூர் கந்தனுக்கு செய்ய வேண்டிய பர பணிகளில் அது முக்கியமான ஒரு பணியை மிகவும் சிறப்பாக இந்த மாநகர சபை செய்திருக்கின்றதிலே நான் பெருமை அடைகின்றேன். அதோடு இந்த வீதி தடைகள் அது சம்பந்தமான போன்ற பல்வேறுபட்ட சிக்கல்கள் மத்தியிலும் இந்த வீதி தடைகள் போடப்பட்டதென்ற நோக்கம் பொதுமக்களின் பாதுகாப்பு, மற்றது இது சம்பந்தமாக ஏற்கனவே உங்களுக்கும் தெரியும் எல்லோருக்கும். அந்த வீதி தடைகள் போட வேண்டி வந்த ஏற்பட்ட காரணமே நாங்கள் ஏற்கனவே இது ஒரு இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலோடு சில சில கடந்த காலத்திலே இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் போ போடப்பட்ட காலத்தில் இருந்தே அந்த மாத ஆவணி நல்லூர் திருவிழா காலத்திலே நாங்கள் இந்த வீதி தடைகளை நாங்களும் எங்களுடைய நல்லூருண்ட பாதுகாப்பு கருதி செய்திருந்தோம். இது புதிதாக இந்த வீதி தடை போடப்படவில்லை, அந்த காலத்தில் இருந்தே போடப்பட்டிருக்கிறது. அதன் பிற்பாடும் எங்களோட கொரோனா நோய் தொற்று காலத்திலே இருந்தே இது தொடர்ந்து வருகின்றது. இது சம்பந்தமாக ஒரு சில விமர்சனங்களும் வந்து கொண்டிருக்கின்றது. இது விமர்சனம் இந்த விமர்சனம் வீதி தடை நாங்கள் ஒரு விஷமத்தனமாக மாநகர சபை செய்யவில்லை. பொதுமக்களின் பாதுகாப்பு, அத்தோடு அந்த பொது எங்களோட சுகாதாரம் என்னென்னு சொன்னால் வீதி தடையில் ஆலயத்தின் புனிதம், അതിൻ്റെ பக்தி, അതിൻ്റെ மகிமை, അതിൻ്റെ ஒரு நேர்த்தியான வழிகாட்டலும் எங்களுக்கு தேவை. அதோட இந்த சு எங்களோட சுகாதாரமும் எங்களுக்கு முற்று முழுதாக இந்த வீதி தடைகளில் இருக்கிறதால ஒரு சுகாதாரம் பேணப்பட. குறிப்பாக உங்களை சொல்ல போனால் இந்த சுண்டல் அப்படியான அந்த இனிப்பு இனிப்பு பண்டங்கள் இதெல்லாம் சாப்பிட்டு ஆலய சுற்றாடத்திலே சுற்றாடலே அவர்கள் அந்த தங்களுடைய கழிவுப் பொருட்களை எறிஞ்சிட்டு போய் எங்களுடைய ம மாநகர சபையின் ஊழியர்கள் அந்த அடுத்த நாள் தங்களுடைய காலைக்குரிய சேவைகளை செய்யக்க அதுவும் ஒரு பாரிய இடையூறாக இருக்கிறதுல அதுவும் ஒரு காரணமாக அமையலாம் என்றதுக்காண்டி இந்த வீதி தடைகளை நாங்கள் செய்திருக்கிறோம். இதில் எந்த விதமாக நாங்கள் எங்களுடைய தனிப்பட்ட ஒரு அந்த அதிகாரம் அப்படி என்றெல்லாம் சில சில கருத்துகள் வந்திருந்தாலும் இது அப்படியான ஒரு தனிப்பட்ட கருத்து அல்ல. முற்று முழுதாக பொதுமக்களின் பாதுகாப்பும் சுகாதாரம் கருதியே இப்படியான சேவைகள் நடைபெற்றிருக்கின்றன.
இன்று என்ன அப்படி நல்லூர் கோயிலில் என்ன சம்பவம் நடந்ததுன்னு சொன்னீங்க, அது என்ன?
இன்று இன்று காலை ஒரு அனாமதேய தொலைபேசி அழைப்பு கிடைத்ததாக கேள்விப்பட்டேன் நான். அதன் அடிப்படையில் தான் ஏனென்றால் ஆலய வளாகத்தில் குண்டு வைத்துள்ளதாக ஒரு அனாமதேய அழைப்பு கிடைச்சது தான். அந்த அழைப்பின் பேரில் அறுநூறுக்கும் மேற்பட்ட போலீஸார் இங்கே ஏற்கனவே கடமையில் இருந்தவர். அதோடு அதில் உள்ள எஸ்டிஎஃப் போலீஸாரும் கூடுதலாக பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டு அது சம்பந்தமாக அது ஒரு ஒரு விஷமீந்த ஒரு அனாமதேய அழைப்பாக தான் நாங்கள் அதை கருதுகிறோம். அது உண்மை சம்பவம் அல்ல.